என்ன சொல்றீங்க?
ஹாய் ஹாய், சாப்பிட வாங்க.
ஆ,
டாட்டா காமிக்குது அப்பத்தா. என்ன சாப்பாடு?
குஸ்கா.
என்ன சாப்பாடு புத்தா?
குஸ்கா முட்டை,
வேற
வெள்ளைப்பூடு குழம்பு.
அப்புறம்
ஆ சரிப்பா.
வேற
வெள்ளைப்புடு குழம்பு,
ஆ
ஆ அரிசி ரேஷன் அரிசி மாதிரி இருக்கு,
பூசணிக்காய் கூட்டு.
மா வெள்ளைப்பூடி நல்லா இருந்துச்சா குழம்புக்கு?
சூப்பராக இருந்துச்சு.
ஆ வெள்ளைப்பூடி குழம்புக்கு நல்லா இருந்துச்சா?
ஆ சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு. பூசணிக்காயும் நல்லா இருக்கு இன்னைக்கு. இத்தனை நாள் திணறுவேன், இன்னைக்கு திணறல.
தக்காளி தருமா இருக்கா?
இப்படிதான் இருக்குங்க, என்ன பண்றது,
அப்பத்தாக்கு வாங்கினியாடா?
விளங்காது. அப்பத்தாக்கெல்லாம் வாங்கலாமா ஒண்ணு?
ம், முட்டை வாங்கிட்டு வரான்னு கேட்டு போனேன்.
என்னடா இந்த அரிசியா இருக்கு, பாஸ்மதி அரிசி.
ரேஷன்
இன்னும் ஒன்றுதான் இருக்கு அவளுக்கு இவளுக்கு.
இந்த இருக்குல்ல ரெண்டு.
அப்பத்தாக்கு அட சந்தோஷ் தின்ட்டு போயிட்டியான் ஒன்னத.
அப்பத்தாக்கு தான் அவன் தின்னு இருக்கேன். ஏன்னா அவனுக்கு வாங்குற இல்லையா, பாவம் இல்லையா அத்தை?
அம்மா அவன் இருந்தே எனக்கு தெரியாதுமா, வந்ததுக்கு அப்புறம் போன் அடிக்கிறாள்.
ஏய் நடிச்சிட்டேன் நடிச்சிட்டேன்.
இதில் கொஞ்சம் பிய்யுமா?
ஏய், நான் அதுக்கு முன்னாடியே கேட்டேன்டா.
நீ எடுத்துக்காத
நான் வந்து அம்மாட்ட கேட்டேன், சந்தோஷம் வாங்க சொல்ல வாங்க, அது இருந்துச்சு, நான் தரேன்.
அம்மா, அப்பத்தா கொஞ்சமாச்சு கொடுமா.
இந்தா கொடுக்குறேன்.
ஏய் காயத்ரி நீ கொஞ்சம் குடுல, பாவம்ல.
போதும் போதும் போதும், வேணாம்.
ஏ வேணாம் முட்டை போதும்டா, அதெல்லாம் திங்காதடா, நம்மளே கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீ தூக்கிட்டு அவக்குன ஏதோ தூக்கிட்டு ஓடிட்டியா பாரு.
யாரு?
ஏன் நீந்தேன்
ஆ ஆ
தூக்கிட்டு ஓடிட்டியே.
இந்த அப்பத்தா கறி
ஏ
ஆ
கறி
ம்
நீ கிரேவி
ஏய் வைக்கவா?
கொழுப்பு அது.
தோல்.
ஏய் என்ன இப்படி போட்டிருக்காங்க?
குழம்பு ஊற்றிக்க.
இரு உனக்கு இது வாங்கிட்டு வரேன் அப்பத்தா. சை எதுவுமே வேணாங்கள.
ம், காசு கொடுங்கயா?
ஆ
காசு கொடுங்க. எவ்வளோ?
ஏய் எந்த கடையில் வாங்கின?
ஒரு கடை விளங்காத கடை.
அது எந்த கடைன்னு சொல்லி என்கிட்ட.
முடி இருக்குடி உன் சோத்துல.
எங்க
என் சோத்துல இருந்து இப்போ தான் எடுத்தேன்.
எடுத்துள்ள? ஐயே அப்பா சை
எவன் கடையில அவனை விளங்காத கடையில போய் வாங்கினதுக்கு சோறே இல்ல.
இந்த கடையில் நீ வாங்கலையா? எய்த்தாப்புல
அங்கெல்லாம் இல்ல. நீனே குஸ்காதை வேணும்ட்டாள் இந்த பிள்ளை.
பாத்திமா கடையிலையா?
வேகவே இல்லை, வேகவே இல்லை. பாத்திமா
அம்மா தின்னும் அவர் என்னம்மா பண்றது, வாங்கியாச்சு.
பாத்திமா கடையா?
கடையில இல்லைம்மா அந்த கடையில. நான் அது போல புரோட்டா அதை வேணான்ட்டால அது புரோட்டாவாச்சும் வாங்கிட்டு வந்துருப்பேன்.
பரோட்டா நல்லா இருக்காது.
இங்க வேற நல்லா இருக்காதான் பரோட்டா.
நல்லா இருக்கும், சாப்பிட்டா செமிக்காதுடா பரோட்டாலாம்.
லூசு பரோட்டா செம்மையா இருக்கும்ல.
கிரேவி வேணுமா உங்களுக்கு?
என்ன கிரேவி?
முஸ்லீம் கடையா இருக்குமோ? ரப்பரை பூரா பத்திரமா எடுத்து வைங்க.
அம்மா அப்பத்தான் ஏதாச்சும் கொடுமா பாவம்.
கொடுத்துட்டே.
நம்ம வீட்டுல என்ன குழம்பு?
வெள்ளைப்பூடு குழம்பு.
வெங்காயத்தை மட்டும் அள்ளி அள்ளி வச்சிருக்காங்க. சோற வேணும்.
சோறு வெளியிலே.
கிரேவி நல்லா இருக்கா?
ம் கத்திரி
அக்கா வார அன்னைக்கு பிரியாணி கிண்டுங்க.
சாயங்காலம் கடைக்கு போகிறோம்ல காயத்ரி,
ம்
அடுத்த வாரம் வருதல்ல.
சோய் சோறில் போய் அந்த இது வாங்குவோம் குருணை.
அம்மா அன்னைக்கு காய்கறி கிண்டி இருந்தாலும் அதே நல்லா தான் இருந்துச்சு.
அதே குருணை வாங்கி என்ன குருணை வாங்கி நாளைக்கு ஆச்சிக்கு குஸ்கா நம்ம வீட்டில் வீட்டில் போட்டுருவோம்.
குஸ்கா மாதிரி. ம் தக்காளி குஸ்கா மாதிரி.
ம்
குஸ்கா போட்ட குழம்பு
குழம்பு இருக்கு, தயிர் பச்சடி வச்சா முடிஞ்சுச்சு. முட்டையை வாங்கி கிரேவி வச்சு சாப்பிட வேண்டியது.
சோறு எதாவது நறுக்கரிசி போட்டது மாதிரி இருக்கும்.
ம்
என் காயத்ரி
நறுக்கு அரிசிண்டா
பாஸ்மதியா?
தெரியல என்ன அரிசின்னு.
பாஸ்மதி போட்டிருக்காது. பாஸ்மானா பாஸ்மதியில் போட்டால் சுந்தர் இப்படி செய்வார். ஒட்டுவார். சோத்தை ரொம்ப சீக்கிரம் ஆக்கிட்டாங்க போல.
நீ ஒரு கடையில வாங்குவல்ல மொத, அந்த கடையில இல்லையே அப்படின்னு.
ம் ம் குஸ்கா இல்லை, அது அங்கே இருக்காது நேரம்லாம்.
நெல்பேட்டையில அந்த மொகனையில பொம்மி தும்பா பாரு, அது குஸ்கா நல்லா இருக்கும்ல. நம்ம ஒரு வட்டம் வாங்கி தின்னோம்ல.
வாங்க
பாருங்க.
வாங்க
உட்காருங்க.
ஏன் சோறு ஐயா பிள்ளையா வந்துட்டாரு?
எங்க பிள்ளைய காணா
ஆமாண்ணே.
வீட்டில் விட்டுட்டு வந்து
விட்டுட்டீங்களா? இங்க
சாப்பிடுங்க.
இங்கே பிரியாணி தான்,
வெள்ளைப்பூடு குழம்பு வச்சு பூசணிக்காய் பொரிச்சேன். காயத்ரி கொடுத்துருச்சு.
அங்கேயும் பிரியாணி தான் இருந்துச்சு. அந்த பிள்ளை காட்டினா பிரியாணி செஞ்சு அப்புறம் போக
அம்மா
ஆ
ம்
நான் எதுக்கு அந்த அந்த பிள்ளை வீடு போ இது போக முடியாது.
ம்
நாளைக்கு ஊருக்கு போகிற ஊர்
ஏன் அவங்க வீட்டுக்கே போக மாட்டேன்ற அழுகுறாள்?
அப்பா,
ஏன் சார்
நான் துணியை வச்சு தும்மிக்கிருக்கேன்.
இங்க சாப்பிட ஓயாம தும்முறீங்களே?
அதுக்கு மூக்க பிடிச்சி அறுப்போமா?
அந்த மூக்கில் ஏறுதுல அந்த இது அதெல்லாம்
தும்மக்கூடாது சாப்பிட.
சாப்பிட தும்மாதான் கூடாது.
இல்லை மாஸ்க் போட்டுருக்கேன்.
நீங்க இந்த அப்படி எடுத்து தொளிச்சு விட்டுருங்க.
ஊரில் வந்து நானே மாஸ்க் போட்டுருக்கேன்.
மாஸ்க் போட மாட்டாங்க.
இல்லை போகலாம், இல்லாட்டி எல்லாத்துக்கும் அந்த இது
மனசு போட்டா மூ மூச்சு அடைச்சுக்கிறது.
டீப்பு
எப்படா இனிமேல் என்ன ஆனாலும் வரும்.
அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் எழுதி போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? நுழையிற இடத்துல தும்மல் இருமல் வந்தா உடனே மாஸ்க் போடணுமா இங்க
ஆ
ம் பேட்டையில்
போட்டிருக்காங்க. ம்
மாஸ்கில் பண்ணி தும்முற வந்து அவங்களுக்கு குளத்துல பண்ணாக்கா அந்த இதை வந்து அப்படியே அவங்களுக்கு பரவும். அதுதான் மாஸ்க். இதில் திருப்பிக்கணும், தும்மும்போது இது திருப்பிக்கணும்.
நான் சேலையை வச்சு மூடி மூஞ்சிக்கிருவேன்.
இங்க என்னம்மா பேட்டை ஆஸ்பத்திரியில் வேற சொன்னாங்களா அப்பத்தாக்கு டீப் தான் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ஆப்ரேஷன் சொன்னாங்களா?
டாக்டர் போன் அடிச்சு சித்தா, டீப் ரெண்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கு.
போட.
டீப்புனாலே பயப்படு.
ம்
கொஞ்சம் சோறு வெள்ளை போட்டு குழம்பு சாப்பிடுங்க. அவன் என்ன சொல்ற ரசியா?
எனக்கு அந்த மாதிரி ஊருக்கு வரங்கிறது அது போன போன் அடிச்சு எடுக்கலையா
என்ன பண்றது, திண்டுதே ஆகணும் திண்டுதே ஆகணும்.
ம் ம்
அப்படின்னு போய் சொல்லணும். அந்த விஷயம் எனக்கு
விருது நல்லாவே இல்லை, தப்புன்னு.
என்ன காய்ச்சலா இருக்குண்டா?
அது தேவை எனக்கு.
ம்
ஆமாம், அந்த மாதிரி ஆசை இருக்கிறது உங்க வீட்லயே கிடக்குதுல, கூட்டு போயிட்டு வர என்ன
அதான் ரெண்டாவது இருக்க ஹோட்டலுக்கு போயிடுறாங்கல்ல.
ஆமாம்,
இப்போ வாழ்க்கை புஷ்பா மறக்க மாட்டேன்டா சாமி.
நானே மறக்கல,
இங்கே
என்னாச்சு?
பிடிக்கல எனக்கு.
இங்கே நொந்து
அதான் சொன்னேன், இவ்வளவு நல்லா இருக்காதுடா
எங்க எங்க வாங்குனீங்க?
போய் கிடக்கு, நொந்து வச்சுடா பிரியாணி.
புரோட்டா என்ன குஸ்காதை வேணும்ட்டாரு.
குஸ்கா நொந்துருச்சு.
அதுக்கு நீ வீட்டில் செஞ்சிருக்காங்க.
கடை சரியில்லை, எந்த கடைன்னு தெரியல.
செட்டிநாடு.
சட்னியெல்லாம் நல்லா
இந்த இங்கிட்டு இருக்கே
ஆமா,
அவங்க சட்னியெல்லாம் செய்ய தெரியாது.
அன்னைக்கெல்லாம் பழைய சோத்தை தாளிச்சு வைப்பாங்க, பழைய சோத்தை தாளிச்சு வைப்பாங்க.
அசைவ கடையில் போய் வாங்க. அங்கே போய்
பழைய சோறுலாம் இல்லை, பழைய சோறு தெரியும்.
நொந்துருச்சு.
பார்த்தா என்ன விளங்காம இருக்குங்க.
இங்கே இருக்க என்னன்னு
அது என்னது, தக்காளி பழமா?
முத ஒண்ணு, இப்ப ரெண்டாவது இது.
என்னது
ஏய் இனிமேல்லாம் அந்த கடையில் வாங்காதடா.
அதுதான் சொன்னேன் இந்த பையன்ட்ட படிச்சோடு சொன்னேன், புரோட்டா வாங்கிட்டு வரல, அங்க நல்லா இருக்காதுன்னு.
ஏத்தல்ல சூப்பரா இருக்கும் குஸ்கா.
அங்கதான் இல்ல குஸ்கா இல்ல.
இந்தா ஏத்தல் வாங்கும்ல, சூப்பரா இருக்கும் குஸ்கா. பொம்மி வாங்கி திம்பால்ல.
இந்த நம்ம சந்துக்கு நேராக இருக்கு பாரு அந்த கடை.
ஆஹ்
காயத்ரி கேட்கவே மாட்டாள சொன்னா.
ஏய் நான் இங்க எனக்கு என்ன தெரியும் இந்த கடையில போய் இப்படி இருக்கும்
ஆனால் குஸ்கா கொஞ்சமாக தான் இருக்கும்.
தெரியும் அவளுக்கு என்ன தெரியும்.
குஸ்கா கொஞ்சமாக இருக்கும்,
விளங்காம இருக்கும் வாங்கிட்டு
சொன்னேன் வேற நல்லா இருக்காதுன்னு.
ஆனால் நல்லா இருக்கும்.
பரோட்டா வாங்கிடா, குடுத்தா முட்டை பரோட்டா வாங்கி நீ பரோட்டா வாங்கிக்கடா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அதுக்கு பரோட்டாவே வாங்கி நீங்கள் தின்றுக்கலாம். அன்னைக்கு மாதிரி நல்லா பரோட்டா பிச்சு போட்டு முட்டை உடச்சி ஊற்றி.
ம் அப்படி பண்ணிடலாம்ல.
ம்
இங்க வா போய் ரிட்டர்ன் கொடுத்துட்டு
சால்னா கூட வைங்க.
ம்
விளங்கவே இல்லை. அதை வச்சு என்ன பண்ண, நல்லாவே இல்லை.
ம்
எனக்கே ஒப்பல.
பசிக்கு சாப்பிடல, ருசிக்கு சாப்பிடலாம்.
வாயில போட்டா சோறு மாவு மாதிரி மெல்லுது. அப்ப நொந்து தானே போச்சு.
அது? திருப்பதி வாங்கிக்கலாம்.
இங்கே இருங்க.
திருப்பதி பிரியாணி இங்கே நல்லா இந்தியா நல்லா இருக்கும்.
வந்து போயிருக்காது அவனே போட்டுட்டியா.
கிராமம் நல்லா கிராமம் நல்லா அங்கே நல்லா இருக்கும்.
ஏன் ஒப்பலையா?
எனக்கு பிடிக்காதுல்ல அந்த கடையே.
ரொம்ப அப்படியே சாப்பிட முடியாது.
அவன் சாப்பிட மாட்டான். ஐயர் பட்டு வெள்ளை குழம்பு ஊற்றி சோறு போடவா?
ஏ வெள்ளைப்புடு குழம்பு நல்லா இருக்குடா, சாப்பிட்றா.
கொஞ்சோண்டு போடு.
சாத்தி உனக்கு போட்டு தருவா? ஆ ஏய் இங்கே இரு. வெள்ளை குழம்பு ஊத்துடா.
பிடிக்கலைன்னா கொடுத்துரு, அரு அறுப்பா திங்கக்கூடாது.
கொண்டா கொண்டா சோறு போட்டு வரேன்.
பிடிக்கலைன்னா தூக்கி போடு. குடு சோறு பூசணிக்காய் சூப்பராக இருக்கு.
விளங்கவே இல்லை என் கடையில். சை
அது வாங்காதீங்க.
ம்
இல்லை, எனக்கு தெரியும் அந்த கடையை விளங்காது. இந்த பொழுதே குஸ்காதை
முட்டை எடுத்துங்க
முட்டை எடு கையில்.
வேணும் குஸ்காதை வேணும்ட்டாலே
இஷ்டம் வேற கடையில் வாங்க தெரியுமாங்க.
விடுறா.
கடை நல்லா இருந்து
இருக்கயா?
ஆமா பொழுதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
வேற கடையில எங்கேயுமே விளங்காதுமா.
வந்துட வேண்டியதானே. இல்லப்பா வெள்ளச்சோறு தின்னு பொங்கணும். விடு
வாங்கியாச்சு, சாப்பிட்டாச்சு, வேலை முடிச்சு. ஒன்றுமே செய்ய ஒன்றுமே செய்ய முடியாதுங்க.
வாங்கியாச்சு. கொண்டா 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 அப்படியே கொண்டா.
அது நல்லா இருக்கும்னு இவன் போய் வாங்கினது.
அவனுக்கு.
எப்பத்தா அந்த கடையை தெரிஞ்சுதே வாங்கினேன், நல்லா இருக்காது.
அப்புறம் என்னது தெரிஞ்சு போய் பிடுங்கின
குஸ் குஸ்காதை வேணும்ன்றாலையில.
சரி போ கேட்க
அதுக்காகயா?
ஆ
வேண்டியதானே.
அதுக்கு
சொன்னா நான் முட்டை போடுறேன், அந்த காசு எங்க இருக்கு?
அஞ்சு இது புரோட்டா வேண்டாம், முட்டை ஆறு முட்டையா வேண்டாம், உடச்சு தின்னாலும் நிம்மதியாக தின்றுருப்பீங்க. சரி போனது போட்டு விடுங்க.
காசு வாங்கி கொண்டு பெருத்து காக்கணும் இல்லை, ஏன் கீழே தான் கொடுத்தாங்க.
இனிமேல் அந்த பக்கம் தலை வச்சு படுத்துறாத. ஆமாம், நான்லாம் எனக்குள்ள குஸ்காவே எனக்கு பிடிக்காது.